என்னங்க என்னங்க?
வர வர சின்ன பொண்ணு.
என்னங்க இந்த புடவையில நான் எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேனா?
உனக்கு என்ன குறை சின்ன பொண்ணு? மாடல் ட்ரெஸ் போட்ட மகள் லட்சுமி மாதிரி, புடவை கட்டின தனலட்சுமி மாதிரி அழகா இருக்க பாத்தியா? புடவை கட்டினாத நீ பொண்ணா தெரியுத, என் கண்ணுக்கு ரெண்டும் கண்ணா தெரியுத.
ரொம்பவே கொழுப்பு உங்களுக்கு. அப்ப இவ்வளவு நல்லா நான் ஆம்பளை பையன் மாதிரி கலந்தேன், இப்ப மட்டும் தான் நான் பொம்பளை பிள்ளையா கிடக்கணும்?
ஐயோ அப்படி இல்லை சின்ன பொண்ணு, அதாவது புடவை கட்டினா இன்னும் நீ அழகா இருக்குன்னு சொல்றேன். உனக்கு ஜீன்ஸ் பேண்ட்டை விட புடவை தான் பொருத்தமா இருக்குன்னு சொன்னேன்.
ஆ சரி சரி.
ரெடியா பேத்தி? என்னடி பண்ணிட்டு கிடக்க? வா, ரெடியா இல்லையா? இன்னும் ரெடி ஆகாம கிடக்க?
ஆச்சி ரெடி ஆயிட்டா ஆச்சி, பார்த்தா என்ன தெரியலையா?
ரெடியா ரெடி ஆனா சட்டு புட்டு கிளம்பி வர வேண்டியதானே? நீ கை வச்சிட்டு கிடக்க, உன்னை கூப்பிடுறதுக்கு ஒரு ஆள் வரணுமே. நாங்கெல்லாம் அங்க கிளம்பி ரெடியா நிக்கோம், நீ வர வேண்டிய சொல்லிட்டு உனக்காக காத்துட்டு கிடக்க. நீ என்ன எங்க மாப்பிள்ளை கிட்ட வந்து கை வச்சிட்டு கிடக்க?
ஐயோ ஆச்சி, நின்னு கதெல்லாம் பேசல, அவ இப்பதான் கிளம்பி வந்து நின்னா. கரெக்டா நீங்க வந்துட்டீங்க.
அது இல்ல மாப்பிள்ளை தம்பி, நல்ல நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பணும்னா அப்புறம் ராவு காலம் எம கண்டுமுன்னு ஒண்ணு பின்ன ஒண்ணு வந்துகிட்டே கிடக்கு. நல்ல நேரத்துல கிளம்பணும்னா நம்ம நல்லபடியா போய் பச்சை குளிக்கு புடவை பார்த்து எடுத்துக்கிட்டு அப்படியே நகையில எடுத்துக்கிட்டு வந்துடணும்ல.
சரிங்க, அப்ப நான் கிளம்புறேன் சரிங்களா? நீங்க பார்த்து பத்திரமா ஆபீஸுக்கு போங்க. அடுப்படியில சாப்பாடு குழம்பு எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருக்கேன். அப்படியே உங்க கையால டிஃபன் பாக்ஸ்ல எடுத்து போட்டுக்கிட்டு லஞ்சையும் பேக் பண்ணிக்கிட்டு கிளம்புங்க.
நான் பாத்துக்கிறேன் சின்ன பொண்ணு. இந்த பாரு, பார்த்து பத்திரமா போயிட்டு வரேன் சரியா? நீ ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டனாதியா நான் உன்னை வெளியே வந்து தனியா அனுப்புறேன் சரியா? அதனால பார்த்து பத்திரமா போனோம். அவசரப்பட்டு வேகமெல்லாம் நடக்கக்கூடாது, அங்கேயும் இங்கிட்டும் ஓடக்கூடாது பாத்துக்க.
ஐயோ மாப்பிள்ளை தம்பி, அவர் என்ன தனியா அனுப்புறியா? அதை நாங்களாம் கிடக்கும்ல, நாங்க பாத்துக்கிறோம்.
இருந்தாலும் ஆச்சி, நான் கூட இருக்கிற மாதிரி வருமா? எல்லா பொண்ணுங்களுக்கும் கணவன் தான் ஒரு காவல் தெய்வம் மாதிரி. அதனால நாங்க கூட இருந்து அவங்கள பத்திரமா பாத்துக்கிற மாதிரி வராதுல, அதனாலதான் சொன்னேன்.
சரிங்க, நான் பாத்துக்கிறேன் விடுங்க.
இங்க பாரு, உனக்கு என்ன மாதிரி பட்டு புடவை வேணும்னா பார்த்து எடுத்துக்க சரியா? இந்த காசு பிடிச்சிக்க. இந்தா, இதுல 5000 ரூபாய் கிடக்கு, உனக்கு வேணுன்ற புடவை நீயே பார்த்து எடுத்துக்க.
5000மா? அடே உங்க அப்பா.
சரிங்க.
மாப்பிள்ளை தம்பி, அப்ப உங்க சம்சாரம் மட்டும் 5000 ரூபாய் காசு கொடுக்குறீங்களே, அப்ப பக்கத்துல இருக்கிற ஆட்சியை விட்டுட்டீங்களே.
ஆமால சின்ன பொண்ணு, இதுல காசு ஏதாவது மிச்சமானா ஆச்சிக்கு அப்படியே ஒரு காட்டன் புடவை எடுத்து கொடுத்துரு.
சரிங்க.
அது சரி, கட்டவனுக்கு காஞ்சிபுரம் பட்டு, அவளை வளர்த்தவனுக்கு காட்டன் பட்டு. ஐயா மாப்பிள்ளை தம்பியா, வேணா வேணா, உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்? நான் சும்மா ஒரு பியாஜுக்கு தான் சொன்ன பாத்துக்கோங்க. ரேஷன் கடையில பொங்கலுக்கு வருஷம் வருஷம் ஒரு புடவையை கொடுக்காங்க, நூல் புடவை, அதே எனக்கு போதும். எனக்கெல்லாம் புடவை எடுத்து கொடுக்க வேணாம், விட்டுடுங்க.
ஆச்சி சொல்றது சரிங்க. ஆச்சி தான் அந்த புடவை கட்டுமுல, அதுக்கு நாம என்னத்தையும் கலர் கலரா வித விதமா பட்டு புடவை எடுத்து கொடுத்தாலும் அதெல்லாம் கட்டுறதுக்கு அதுக்கு பிடிக்காது. அதுக்கு நூல் புடவையே பிடிக்கும். அதனால அது இஷ்டப்படியே விட்டுருவோம்.
அடி பாவி மக்கா, சும்மா ஒரு பியாஜுக்கு சொல்ல முடியா? இதான் சாக்குன்னு வேண்டாம்னு சொல்லிவிட்டா பாரு. இதுதான் இவளோட லட்சணம் போல இருக்கு. சரி சரி, இப்படியே பேசிட்டு இருந்தா அப்படியா? அதான் ரூபா வாங்கிட்டாளா, வாடி போவா.
போயிட்டு வரீங்க.
சரி சின்ன பொண்ணு, பார்த்து பத்திரம். என்ன பஸ்ல போனாலும் சரி, ஆட்டோல போனாலும் சரி, அழுங்காம குலுங்காம போ. அதுவும் ஜன்னல் ஒருத்தர் உட்காராதே, அதுவும் பின் சீட்ல உட்காரவே உட்காராதே, தூக்கி தூக்கி போட பாத்தீங்க.
ஷபா முடியல. ஏன் மாப்பிள்ளை தம்பியா, பேசாம நீங்களே இவளை தூக்கிட்டு வந்து கடையால விட்டுட்டு போயிருக்கல.
ஆட, இதுவும் நல்ல யோசனை தான் இருக்கு சின்ன பொண்ணு. இப்ப நான் என்ன தூக்கிட்டு வந்து கடையால விட்டுட்டு போவா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு என்னைய கடுப்பேத்திட்டு கிடக்கீங்க பாத்துக்கியா. இந்த பாருட்டியா, இவ்வளவு கஷ்டப்பட்டு நீ ஒண்ணு கிளம்பி வர வேணாம். பேசாம நீ இங்கே கடை, நானும் பச்சைக்கிளி வரையும் அவ மாமியார் கடையை போயிட்டு வந்துட்டோம். இங்கே கடை பேசாம.
ஆச்சி.
என்ன சும்மா ஏதாவது ஒண்ணு சொல்லி கடுப்பு கிளம்பி கிடக்கு. பேசாம கிளம்பி வருவியா? நாங்களாம் அந்த காலத்திலேயே.
ஐயோ ஆச்சி, நான் கிளம்பி ஆச்சி, தயவு செஞ்சு வேணாம் விட்டுரு. ஆவுனா அந்த காலம் அந்த காலம்னு அதையே சொல்லிட்டு கிடக்கேன்.
அந்த பயம் இருக்கட்டும். வா.
வீட்டுல யாரு?
உள்ள வந்து பாரு.
இந்த கோட்டு போட்டு கோணவைய எதுக்கு இப்ப இங்க வந்திருக்கான்னு தெரியலையே.
வாமா உள்ள.
யாரையும் கூப்பிடுதான்?
இவங்க எதுக்கு இங்க வந்திருக்காங்க?
என்னங்க என்னது இதெல்லாம்? இந்த டவுசர் போட்ட மஞ்ச மண்டியும் இந்த கோட்டு போட்ட கோண வாங்கினோம், எதுக்கு இங்க வந்திருக்காங்க?
சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாது சின்னப்பொண்ணு. அவங்க வந்தது எனக்கே ஷாக்கா தான் இருக்கு. இரு கேப்போம்.
ஹலோ மொட்டை மண்டியா, ஏய் அடே தப்ப மண்டியா, நீ என்ன ஊரு போய் சேர்ந்தியா? இந்த ஊருக்குள்ள தான் சுத்திட்டு கிடக்கியா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த வீட்டுக்குள்ள மறுபடியும் வருவா? உன்னை வரக்கூடாதுன்னு அடிக்க அடிச்சு அடிச்சு வெட்டி ஆச்சும்ல. அப்புறம் எதுக்கு இங்க வந்திருக்க? போடா வெளியா.
ஏய் மொட்டை கிழவி, மூஞ்சி முகரெல்லாம் பேத்துருவ பாத்துக்க. வாயை முடிக்கிட்டு அமைதியா இரு.
யோ, யாரு பார்த்து என்ன சொல்ற? உனக்கு என்ன தலை நிறைய முடி கொட்டி கிடக்கோ? ஆளே மூஞ்சி பாரு. உனக்கு இந்த குடும்பத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு அன்னைக்கு அடிச்சு உங்களை விரட்டியாச்சுல, மறுபடியும் எதுக்கு இந்த வீட்டுல வந்திருக்கீங்க? மறுபடியும் வெளியே போயிடுங்க.
அதானே என்ன உன் பொண்ணு மஞ்சள கூட்டிட்டு மறுபடியும் எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்திருக்க? போயா. மாப்பிள என்னது மாப்பிளையா? யாருக்கு யார் மாப்பிள? மரியாதை கெட்டு போயிடும் பாத்துக்க. வா மாவ கையில நான் தாலியை கட்டல. அப்படி இருக்கும்போது நான் எப்படி உனக்கு மாப்பிள்ளை ஆக முடியும்?
அதானே நல்ல நாடகத்தை போட்டு நம்ம வச்சு இந்த வீட்டுக்குள்ள நைசா உள்ள வந்துகிட்டு கால் மேல காலை போட்டுக்கிட்டு அதிகாரம் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்ப என்னத்த கேட்க வந்திருக்கீங்க? மறுபடியும் இங்க இருந்து கிளம்புங்க.
அப்படியெல்லாம் போக முடியாது. ஏன் அவளுக்கு ஒரு நியாயம் கிடைக்காம நான் இந்த வீட்டுல இருந்து மறுபடியும் போக மாட்டேன்.
என்னது நியாயமா? நியாயம் இல்ல, கடையில போய் கேளு, அங்க தருவாங்க.
ஐயோ எப்ப சாமி, காமெடியா? சத்தியமா எனக்கு சிரிப்பா வரல. ஏய் மொட்டை கழுவி, வாய மூடு. என் அவளுக்கு நியாயம் கிடைக்காம நான் இந்த வீட்டுல இருந்து போக மாட்டேன். இன்னும் இந்த வீட்டுல ரெண்டு பெருசுக்கு வந்துச்சு, கூப்பிடாத. அவங்களோ இங்க வரட்டும். அப்பதானே அத்தனை பேருக்கும் விஷயம் என்னன்னு தெரியும்.
ஷப்பா எப்பா கோட்டு போட்ட கோணவாயா, உனக்கு எல்லாத்தையும் சொல்ற அளவுக்கு எங்களுக்கு நேரம் கிடையாது பாத்துக்க. வெளியே ஒரு நல்ல காலத்துக்கு கிளம்பிடும். இப்படி நதி மாதிரி ஏரியில வந்து நின்று நைய நையன் பேசிட்டு கிடக்காது சொல்லிட்டேன். அவங்க பெருசுக்கெல்லாம் கிடையாது, அவங்க வெளியூருக்கு போயிருக்காங்க, நாங்க மட்டும் தான் கிடக்கும். ஒழுங்கு மாதிரி இப்ப இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு.
ஓஹோ, அந்த ரெண்டு பெருசுக்குள்ள இல்லையோ? சரி இருக்கட்டும், அவங்க கிட்ட நான் அப்புறமா பேசிக்கிறேன். முதல்ல உங்ககிட்ட பேசிக்கிறேன்.
உங்ககிட்ட பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல, மறுபடியும் போயிடுங்க, இல்லாட்டி நான் போலீஸ் கூப்பிடுவேன்.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க, அதையும் தான் பாப்போம். போலீஸ் வந்து யாருக்கிட்ட யாருக்கு போய் சப்போர்ட் பண்ணி பேசுறாங்கன்னு பாப்போம்.
அப்படியே டவுசர் போடுவல, என்ன சவுண்ட் எல்லாம் அதிகமா வருது?
ஆமா, அதிகமா வரதான் செய்யும். அவளுக்கு இல்லாத உரிமையா? இதுக்கு முன்னாடி வேணா அவளுக்கு இந்த வீட்டுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல, உன் புருஷனுக்கும் அவளுக்கும் எந்த உரிமையும் இல்ல, சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி எங்களை வெளியே அனுப்பிட்டீங்க. ஆனா இனிமேட்டு அப்படி பண்ண முடியாதே. ஏன்னா இந்த வீட்டோட குழந்தை உன் வயித்துல மட்டும் இல்ல, அவ வயித்துல வளருது.
என்னது?
என் மவ 4 நாளா வாந்தி எடுத்துட்டு கிடக்கா. அவ வாந்தி எடுக்கிறதுக்கு காரணம் இந்த வீட்டுல இருக்கிற சின்ராஸ் தான் காரணம்னு சொல்றேன்.
என்னது நானா?
யோ, எனக்கு தெரியாம நீ அவளை பார்த்து பேசிட்டு கிடக்கியா? அவளுக்கு திங்கிறதுக்கு என்னத்தை வாங்கி கொடுத்த?
ஐயோ சின்ன பொண்ணு, சத்தியமா நான் அவ கூட பேசுறதே இல்லை பாத்துக்க. அவ இந்த வீட்டை விட்டு போன அவனே, அவ அதோட நான் அவளை பார்க்கவே இல்லை, இப்பதான் பாக்குதே. அவ கூட நான் எதுவுமே வாங்கியும் தரலையே.
யோ, கோட்டை போட்ட கோலவையா, என்ன உன் பொண்ணை கூட்டிட்டு வந்து புதுசா டிராமா போடுறியா? முதல்ல போயா வெளியா. வாந்தி வந்தா வாந்தி, அவன் மூஞ்சி பார்த்தா வாந்தி வந்த மாதிரி தெரியலையே. இவன் மூஞ்சி எல்லாம் பார்த்தா இருக்கிற சாந்தி கூட போயிடும் போல இருக்கு. போயா இங்க இருந்து.
என்னது வாங்கி வரலையா? மஞ்சுளா, பாத்தியா பாத்தியாமா, பாரு எப்படி வாந்தி எடுக்கா பாரு. பவத்துல புள்ள இருந்தாத்தியா வாந்தி வரும், பவத்துல புள்ள இல்லாம வாந்தி வருமா?
வியாதி வரும். பேசுத பாரு. அடே பைத்தியக்கார பையல, என்ன பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு கிடக்க? வாந்தி வந்தா வவுத்துல புள்ள தான் அர்த்தமா? அப்படி பார்த்தா இந்த உலகத்துல எல்லா பொண்ணுங்களும் தான் வாந்தி இருக்குதுங்க. கல்யாணம் ஆனாலும் ஆவாகடி வாந்தி வந்தா உடனே வவுத்துல புள்ள இருக்குன்னு அர்த்தம் போடுமா? போய் எங்க.
அதானே கண்டது பொண்டதுமா மேய்ஞ்சி விட்டு இவன் வாந்தி எடுத்தானா அதுக்கு ஏன் புருஷன் காரணமா? வவுத்துல புள்ள இருக்கான். போயா இங்க இருந்து.
ஓஹோ அப்படியா? நீங்க இப்படி எல்லாம் நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அவ உண்மையிலே மாசமாதே கிடக்கா. அதுக்கு முன்னாடி மெடிக்கல் செக்கப் என்கிட்ட இருக்கு, ரிப்போர்ட் இந்தாங்க. நேத்துக்கு காலையிலேயே ஆஸ்பத்திரிக்கு போய் என் மவளை புல் செக்கப் பண்ணியாச்சு. அந்த ரிப்போர்ட்ல என் மவ மாசமா இருக்கான்னு வந்திருக்கியே. இந்தா உனக்கு நம்பிக்கை இல்ல, நீயே பாத்துக்கட.
என்னங்க என்ன போட்டிருக்கு இந்த ரிப்போர்ட்ல?
அது அது வந்து அது வந்து ஆமா சின்னப்படு, இவன் மாசமா இருக்கான்னு தான் ரிப்போர்ட் வந்திருக்கு.
ஐயோ
ஐயோ சின்னப்படு, என்னைய அப்படி பார்க்காத. சத்தியமா இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை பாத்துக்க. இவங்க ஏதோ புதுசா டிராமா போடுறாங்க.
யோ, உன் பொண்ணு மாசமா இருந்தா அது யார் காரணம்னு போய் கண்டுபிடி, அவங்களுக்கு கல்யாணம் கட்டி வைக்க. அது விட்டு எதுக்கு எங்க கூட்டி வந்திருக்க? தவறு, என் புருஷனுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்ல, ஒழுங்கு தான் ஓடிப்பா.
அது எப்படி காரணம் இல்லாம போயிடும்? ஏன் அவளும் உன் புடிச்சுனா ஒன்னா ஒரே வீட்டுல ஒரே ரூம்ல இருந்திருக்காங்க. இந்த பாரு, என் மவ வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு உன் புருஷன் காரணம். அதாடி ஆத்தோ, என்ன இப்படி எல்லாம் ஆப்போ நமக்கு ரிவர்ஸ் ஆகுது.
யோ, என்னையா பேச்சு பேசுற? மரியாதை கெட்டு போயிட்டு பாத்துக்க.
மாமாய், என்ன நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அடி செருப்பால, யாருக்கு யாரடி மாமோ? இதோ பாரு, மரியாதை போயிடுடி. என் புருஷனுக்கும் உனக்கா கல்யாணமே நடக்கல, இதெல்லாம் உங்க ரெண்டு பேருக்கு குழந்தையா? என்ன புது கதை விடுதியோ? இந்த வீட்டுல நீ முடிச்ச ஒரு வாரம் இருந்திருப்பியா, அதுக்குள்ளார நீ உண்டாயிட்டியோ? ஆளே அவளையும் பாரு, போடிங்கிறது.
நாங்க எதுக்கு போகணும்? அப்பையில இருந்து எங்களை வீட்டை விட்டு விரட்டுறதுலயே இருக்கீங்க. இது நாள் முன்னாடி நாங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போனோம்னா அது வேற காரணமா இருக்கலாம். ஆனா இப்போ அவன் வகுத்துல இந்த வீட்டு வாரிசு வளர்ந்துட்டு கிடக்கே. நீ எப்படி இந்த வீட்டு வாரிசு சுமக்கிறியோ அதே மாதிரி அவளும் இந்த வீட்டு வாரிசு சுமந்துட்டு கிடக்கா. நீ மட்டும் என் அவளும் நாங்களும் இந்த வீட்டு தான் கிடப்போம். எங்களை வெளியே அனுப்புறதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. நீங்க பொழிச்சு போனாலும் சரி, கோர்ட்டு போனாலும் சரி, எங்க போனோமோ அங்க நாங்களும் வருவோம். தீர்ப்பு யாருக்கு சாதகமா அமையுதுன்னு பாத்துருவோம்.
இன்னைக்கு கல்யாணம் புடவை எடுத்து மாத்திக்க. யோ, என்ன நீ புது புதிய கதை விட்டுட்டு கிடக்க? அவங்க ரெண்டு பேரும் புடிச்ச உன் பொண்ணு எப்படி அவளுக்கு பொண்டாட்டி ஆக முடியும்?
இதுக்கு முன்னாடி ஆகாம இருந்துக்கலாம், ஆனா இனிமேட்டு ஆகணும்ல. ஏன்னா இந்த வீட்டு வாரிசு அவ வளத்துல வளர்ந்துட்டு கிடக்கே. உண்மையை சொல்ல போனா இந்த பாருங்க மாப்பிள்ள, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்கோங்க. பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு எதுவும் தெரியாத மாதிரி நாடகம் ஆடுறீங்க. ஒன்னா ஒரே வீட்டுல இருந்துவிட்டு இப்ப என் மவள் வந்து வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்க. என் மவளுக்கு நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும், அவளுக்கு எல்லா உரிமையும் கிடைக்கணும். மரியாதையா அவ கழுத்திலே தாலியை கட்டி அவளை உங்க மனைவியை ஏத்துக்கிடுங்க. முடியாதுன்னு நீங்க மறுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்க எடுக்க போற முடிவு வேற மாதிரி இருக்கும்.
யோ என்ன பண்ணுவ? பா, இந்த வீட்டுல இருந்ததே ஒரு வாரம், அதுக்குள்ளார ஒரு குழந்தை உண்டாயிருச்சுன்னு வந்து நாடகம் போட்டு இருக்கீங்க. மரியாதையா போ வெளியே, இல்ல அடிச்சு விரட்டிடுவோம். ஆச்சி ஏன்னா நம்ம ஆயுதத்தை
வரேன்.
இத பாருங்க, நான் ஏதோ நல்ல மூடுல இருக்கேன். நல்ல மரியாதை சொல்லும் போது மரியாதை இங்க இருந்து கிளம்பிடுங்க. சும்மா கட்டி இங்க நின்று அழுது சீனை போட்டுட்டு இருக்காதீங்க, அவ்வளவுதான்.
என்னம்மா மிரட்டுறியா? பாப்போம் பாப்போம், போலீஸ் கோர்ட்டு கேஸ் எல்லாம் பாக்கிறதுக்கு நாங்களும் ரெடியா தான் இருக்கோம்.
இத பாருங்க சின்ன பொண்ணக்கா, மாமாவை மனசுல மட்டும் இல்ல என் வயிற்றுலயே சுமந்துட்டு கிடைக்க. தயவு செஞ்சு ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணு தான் புரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க வயிற்றுல ஒரு குழந்தைய வச்சிருக்க மாதிரி நானும் வச்சிருக்கேன். என் மனசை புரிஞ்சுக்கிடுங்க புரிஞ்சுக்கிடுங்க.
ஆமாவா, மண்டையில போடுவாங்க கொண்டை, நான் அடிக்கிற அடியில உடைய போது ஓ மண்டை. இந்த விளக்க பார்த்தாலே அடிக்கிறதுக்குள்ளார ஒழுங்கு மட்டும் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க.
ஐயோ ஐயோ, இந்த அநியாயத்துக்கு கேட்க யாருமே இல்லையா? வாய் வயிறுமா இருக்கிற என் மவளே, வீட்டுக்கு வந்து மவளே இப்படி விளக்க பார்த்தாலே வெளுக்கிறாங்களே, அடிச்சியே கொள்ளுறாங்களே, அடுத்துக்கு அநியாயத்துக்கு கேட்க யாரும் இல்லையா?
அட பாவி, அடிக்காதுக்கு முன்னாடி அடுத்த மாதிரி அழுவிட்டு கிடக்காங்க. என்ன நாடகம் போடுறாங்க சாமி? இவங்களுக்கு ஆஸ்கார் அவார்டு தான் கொடுக்கணும் போல இருக்கு.
ஐயா, இந்த ஊர்ல இருக்கிறீங்களா? ஒரு நியாயத்தை சொல்லுவீங்கய்யா. என் மவளுக்கு ஒரு நியாயம் வேணும்யா, நியாயம் வேணும். வாய் வயிறுமா இருக்கிற என் பொண்ணை இப்படி வெளியே தூக்கி துரத்தி அனுப்புறாங்களே.
ஏடி பேட்டி, என்னடி அந்த ஆள் பாட்டு பேசிக்கிட்டு ரோடுக்கு போயிட்டா? அங்க போய் கத்து கத்துன்னு கத்திட்டு கிடக்கா. அக்கம் பக்கத்துல இருக்கீங்களே, என்ன நினைப்பாவா?
அவ வயித்துல இருக்க குழந்தைக்கு என் வீட்டுக்காரர் காரணம்னு நினைப்பாங்க.
சின்ன பொண்ணு
பின்ன என்ன, உங்களுக்கு அவளுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நான் நிரூபிக்கிறதுக்கு எப்பாடு பட்டுப்பட்டேன்னு தெரியும், எனக்கு தான் தெரியும். எப்படி எப்படியா வீடியோ எடுத்து உங்க ரெண்டு பேருக்கு என்ன சம்மந்தம் இல்லைன்னு நிரூபிச்சு அந்த வீட்டை விட்டு அவங்கள துரத்து விட்டேன். இப்போ அப்பவே பாதிமான மரியாதை வீடு வரைக்கும் போயிடுச்சு. இப்போ மீதியும் மறுபடியும் வந்து எடுக்க ஆரம்பிச்சாங்க. உங்க அம்மாவை திருத்துற திருத்துறன்னு நீங்க பண்ண காரியம் எங்க கொண்டாந்து நிறுத்தி இருக்குன்னு பாருங்க. இந்த பாருங்க, உண்மையை சொல்லுதே, உங்களுக்கும் அவளுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
ஐயோ சின்ன பொண்ணு, சத்தியமா அவளுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது பத்திக்க. நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ்ல வேலை செஞ்சோம். ஒவ்வொரு நேரத்துல நாங்க ஒன்னா கூட உட்காந்து சாப்பிட்டுருக்கோம். ஆனா அவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
ஆமாவா, நீங்க ரெண்டு பேரும் ஆபீஸ்ல ஒண்ணா உட்கார்ந்து சாப்பிடுவீங்க சாப்பாடு. கல்யாணம் முடிஞ்சதா ஹனிமூன் போகணும்னா ஊட்டி ஏற்காடு.
உங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா ரெண்டு பேரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவீங்களோ? இப்போதே உங்க வாயிலிருந்து இந்த உண்மையெல்லாம் வருது. இவ்வளவு நாள் என்கிட்ட என்னைக்காவது சொல்லியிருப்பீங்களா?
ஐயோ சின்ன பொண்ணு சொல்ல வரத முழுசா கேளு. ஆஸ்பத்திரியில அக்கௌண்ட்ல ஒரு சின்ன பிரச்சனை, அதனால அவ அப்பவே ஆபீஸ்ல இருந்து அவளை தூக்கி வெளியே அனுப்பிட்டாங்க பாத்தீங்க. அதுக்கப்புறம் அவ ஆபீஸ் பக்கம் தலை வச்சு கூட படுக்கல. இந்த ஏதோ எங்க அம்மாவை திருத்தணுன்றதுக்காண்டி இந்த மாதிரி ஒரு உதவி அவகிட்ட கேட்டேன் அவங்ககிட்ட. மத்தபடி அவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நம்பு சின்ன பொண்ணு, சாமி சத்தியம் பிராமிச்சு.
அப்புறம் எப்படி அவன் மாசமா இருக்குன்னு அவங்க அப்பங்காரன் சொல்லலாம் இந்த ரிப்போர்ட் வேலை கொண்டாந்து கொடுக்கா?
அதுதான் எனக்கு ஒண்ணுமே புரியல சின்ன பொண்ணு.
ஏடி பேத்தி, ஒருவேளை இப்படி இருக்குமா? ஏற்கனவே கல்யாணம் ஆகாமலே கல்யாணம் ஆகி போச்சுன்னு கதை கட்டணும் ஓகோ. இப்போ மாசம் ஆகாமலே மாசம் ஆயிட்டுன்னு கதை கட்டுறதுக்கு எப்படி நேரம் ஆகும் சொல்லு பாப்பா. ஒருவேளை இந்த ரிப்போர்ட் கூட பொய்யான ரிப்போர்ட் கிடக்குமோ? ஆஸ்பத்திரியில பணம் கொடுத்தோம்னா இப்போதே எல்லா இடத்துலயும் எல்லாத்தையும் சொல்றாங்களே, உசுரோட இருக்கவங்களுக்கு கூட செத்த சர்டிஃபிகேட்லாம் தராங்களாண்டியா. பணம் இருந்தா போதும், யார் என்ன வேணாலும் வாங்கிக்கலாம்னு சொல்லுதாங்க. ஒருவேளை ஆஸ்பத்திரியில பணத்தை கொடுத்து கூட இந்த மாதிரி ரிப்போர்ட்டை மாத்தி எழுதி கொண்டாந்துருக்கலாம்ல.
ஐயா வாங்க, அம்மா வாங்க, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, எங்களுக்கு ஒரு உண்மையா நியாயத்தை சொல்லுங்க.
இந்த கோடி போட்ட கோணையை வாங்கி ரோட்ல போய் ஏன் அப்படி கத்திட்டு கிடக்கணும்னு தெரியல.
நீ சொல்றது ஒரு விதத்துல உண்மையா தான் இருக்கலாம். இது என்னன்னு நாம தான் கண்டுபிடிக்கணும். முதல்ல இந்த ரிப்போர்ட் உண்மையா பொய்யானே ஆஸ்பத்திரியில கொண்டு போய் ஆராய்ஞ்சு பார்ப்போம். அதுக்கப்புறமா தான் இவங்களை நம்ம எது வந்தாலும் பேசிக்க முடியும். அது வரைக்கும் இவங்க ரோட்ல நின்னுக்கிட்டு கத்திக்கிட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க மான மரியாதை எல்லாத்தையும் வாங்கிட்டு கிடப்பான். இது முதல்ல இவங்க வாயை அடைக்கணும். அதுக்கு அவங்கள இந்த வீட்டுக்கு தான் கூப்பிடணும், வேற வழியே இல்லை. இந்த வீட்டு உள்ள உட்கார வச்சுட்டு இந்த ரிப்போர்ட் உண்மையா பொய்யான்னு நம்ம பார்த்து யோசிப்போம். அதுக்கு அடுத்து என்ன பண்ணலான்னு அடுத்து கட்டத்தை யோசிப்போம். இந்த பாருங்க, இந்த ரிப்போர்ட்டை எந்த ஆஸ்பத்திரியில வாங்கினாங்கன்னு முதல்ல போய் செக் பண்ணி பாருங்க. இது உண்மையா பொய்யான்னு அவங்கள முதல்ல கேட்டு பார்ப்போம்.
ஏடியா, அப்ப பச்சைக்கிளிக்கு கல்யாணம் போட்டு இருக்கணுமே, அதுக்காக வேற கிளம்பி கிடக்கா. நீ எப்படி ஆஸ்பத்திரி போகணுன்றவா?
ஆமால, நல்ல காரியத்துக்கு போகும்போது தடங்கள் வந்துச்சுன்னு வச்சுக்க, அது அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் தடங்களாத்தான் போயிட்டு கிடக்கும். பேச்ச ஒன்று செய்வோம். இவங்களை கூட்டிட்டு உள்ள உட்கார வச்சுட்டு நாமெல்லாம் புடவை எடுக்க போவோம். இவர் போய் ஆஸ்பத்திரியில இந்த ரிப்போர்ட் உண்மையா பொய்யான்னு விசாரிக்கட்டும்.
அதுவும் சரிதான்.
இங்க பாருங்க, இந்த ரிப்போர்ட்டை கொண்டு போய் முதல்ல என்ன ஏதுன்னு விசாரிச்சிடுவாங்க.
சரி சின்ன பொண்ணு.
ஏடி, இவங்களெல்லாம் நம்பி வீட்டுக்குள்ள விட முடியாது பாத்துக்க. இதா சாக்குன்னு பணம் காய்ச்சி ஏதாச்சும் இருந்தா சுருட்டிட்டு போறதுக்காகவும் வந்திருப்பாங்க. பாதாம் பிஸ்தா பருப்பு கூட இவங்களை நம்பி வைக்க முடியாது. இடத்துல வாயில அமுக்கில போட்டுட்டு போயிடுவாங்களா.
நீ சொல்றது கரெக்ட். இவங்களை இந்த வீட்டுக்குள்ளேயே விட்டுட்டு நம்ம போக முடியாது, நம்மளால இப்ப இங்க இருக்க முடியாது. முதல்ல பச்சைக்கிளிக்கு துணி எடுக்கிற வேலையை பார்ப்போம். இவங்களை திண்ணை மேல உட்கார வச்சுட்டு போவோம். எதுவா இருந்தாலும் வந்து பேசிக்கிடுவோம்.
பாட்டி கத்தனா கத்திக்கிட்டு கிடக்கட்டும், நான் பாட்டு கிளம்புவா.
என்னது இது? இந்த மஞ்சளவும் அவ குடும்பமும் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவ மாசமா இருக்கிறதா சொல்றாங்க. அது வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு ஏன் புருஷனா காரணம்னு சொல்றதா? ஒரே குழப்பமா இருக்கு. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. சனி எங்க ஓய்ந்துச்சுன்னு நினைச்சா மறுபடியும் வந்து நமக்கு தொந்தரவு கொடுக்குதுங்க. இதுங்களுக்கு நிரந்தரமா ஒரு தீர்வு கட்டணும். அப்பதான் நாம நிம்மதியா இருக்க முடியும்.